So doctor, இப்ப பசங்க நைட்ல படிக்கிறதா காலையில படிக்கிறதான்றத பத்தி பேசிட்டு இருந்தோம். நிறைய பசங்க காலையில படிப்பாங்க, ஈவினிங் டியூஷன்ல படிப்பாங்க, வீட்டுல படிப்பாங்க, நிறைய விழுந்து விழுந்து படிப்பாங்க. ஆனா எக்ஸாம்ல போய் எழுதுறதுக்கு மறந்துடுவாங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்க.
கண்டிப்பா. ஆக்சுவலா வந்து என்கிட்ட நெறைய பேரண்ட்ஸே வருவாங்க. ஏன் ஈவன் டீச்சர்ஸே சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, உங்க பையன் வந்து நல்லா ஸ்கூல்ல நல்லா படிக்கிறான், நல்லா இது பண்றான், வீட்லயும் நல்லா படிக்கிறான். பட் ஆனா எக்ஸாம்ஸ்ன்னு வரும்போது சரியா எழுத மாட்டேங்கிறான். அவனுக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்கு ஏதாவது போய் டானிக் ஏதாவது வாங்கி குடுங்க அப்படின்னுவாங்க. என்கிட்ட வருவாங்க. ஆக்சுவலா அது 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 ராங். ஆக்சுவலா you cannot நீங்க மெமரி பவர இன்கிரீஸ் பண்றேன்ற பேருக்கு டானிக்கோ அந்த மாரிலாம் கிடையாது. ஆக்சுவலி வந்து ஒரு சப்ஜெக்ட்ட நமக்கு புடிக்கணும் அப்படின்னா, அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஒரு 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 ஆக்சுவலா வந்து ஒரு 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 டீச்சருடைய வேலை என்ன அப்படின்னு நான் பிரதானமா யோசிக்கிறது என்னன்னா, அந்த சப்ஜெக்ட் மேல இன்ட்ரெஸ்ட்ட கிரியேட் பண்ணணும்.
ஓகே
சி எஜுகேஷன பொறுத்தவரைக்கும் train the mind to think. See இப்போ நீங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சப்ஜெக்ட் மேல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்ட கிரியேட் பண்றாங்க.
okay
இல்ல அந்த வாத்தியார் அவனுக்கு புடிச்சிடுச்சுன்னா,
சார், நான் உங்க ஸ்டூடெண்ட் பேசுறேன் சார்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
சார், ஒரு டவுட் கேட்டுக்கலான்னு.
டவுட்டா? மணி பன்னெண்டு கூட டவுட்டா? உன் அறிவு பத்தி நினைச்சா எனக்கு அப்படியே புல்லரிக்குதுப்பா. உன் ஆர்வத்தை நான் ரொம்பவே பாராட்டுறேன்ப்பா. என்ன டவுட்னாலும் கேளு.
கண்டிப்பா அவனே நல்லாவே படிக்க ஆரம்பிப்பான். அண்ட் அதே நேரத்துல ஒவ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லேர்னிங் எபிலிட்டிஸ் இருக்கும்.
ஓகே
இப்போ ஒரு சில பேர் டக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு சில பேர் அதுதான் வள்ளுவர் வந்து தொட்டனைத்து ஊறும் மனத்தீனி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவுன்றாரு.
கற்றனை தூரம் அறி.
அப்போ ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாரி இங்க இங்க என்ன நம்ம ஸ்கூல் சிஸ்டம் என்னன்னா, நான் ஒரு மாரி ஒரே
ஆமா, இப்போ ஒரு கிளாஸ்ல ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓ எல்லாருக்குமே ஒரே மாரி நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா, அதுல தெரிஞ்சவன் வந்து நல்ல அ நாலேட்ஜபிளான பெர்சன். மத்தவங்கலாம் கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனையோ பாட்டுகள் வந்து மெட்டமைச்சு அ வருது. ஆனா எல்லா பாட்டும் வந்து ஹிட் ஆவறதில்ல.
ஹிட் ஆகும்.
ஸோ அதுல எவ்வளோ மெனக்கெட்டு பண்றாங்க. ஸோ இந்த மெமரின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே முக்கியம். எப்படின்னா, சி ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட்ட கிரியேட் பண்ணணும். அந்த ஆர்வம் ரொம்ப முக்கியம். அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் மேல interest method of teaching.
And method of teaching.
இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ்ஸ வந்து நீங்க வாய் வழியா சொல்லலாம். அத நீங்க வரைஞ்சும் காட்டலாம். அண்ட் அதே நேரத்தில நீங்க கூட்டு போய் அந்த பஸ்ஸ எப்படி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இந்த மாரி பல மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ இங்க அன்பார்ச்சுனேட்லி நம்ம டீச்சிங் மெத்தடாலஜிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி எக்ஸ்ப்ளோர் பண்ணாம குழந்தைங்களுக்கு வந்து மெமரி இல்லன்றது சொல்றாங்க. அது முற்றிலும் தவறு. அது அதுக்காக நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இப்போ உங்க குழந்தைக்கு உங்க பேர் தெரியுது. அப்பா அப்பாவோட பேர் தெரியுது. அம்மாவோட பேர் தெரியுது. வீடு தெரியுது. நல்ல பாட்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறான்னா, இங்க அவனுக்கு மெமரி ப்ராப்ளம் இல்ல. இங்க பிரச்சனை வந்து ஸ்கூல் டீச்சிங்ல.
Method of teaching.
ஆமா, கண்டிப்பா. அப்படியும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு மேத்ஸ் டீச்சர் புடிக்காதனால தான் நான் சயன்ஸே எடுத்துக்க ஆரம்பிச்சேன்.
And okay
so உங்க வாத்தியார வந்து வாத்தியார்கள் வந்து தன்னை ரோல் மாடலா பசங்க கன்சிடர் பண்ணணும்னு அவங்க நினைக்கணும்.
okay
அதுக்காக அவங்க மெனக்கெடணும். ஸோ அந்த மாரி மெனக்கெட்டு அந்த பாடத்த எவ்வளோ கிரியேட்டிவா எல்லாருக்கும் புரியிற மாரி அவங்க சொல்ல போறாங்க.
ப்ளஸ்னா வாட்டரு. வாட்டரில் மில்க் சேர்த்தாலும் மில்க்கு தான், மில்கில் வாட்டர் சேர்த்தாலும் மில்க்கு தான்.
அண்ட் நீங்க ஒன்ஸ் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணிட்டா அவனே போய் படிப்பான். அது ரொம்ப முக்கியம். அது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இவங்க பிராண்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் மோர் ஓவர் நீங்க ஃபோர்ஸ் பண்ணி ஒரு குழந்தை படிப்பு ஆமா ஸ்லோல இதெல்லாம் வந்து முற்றிலும் தவிர்க்க வேண்டியது.
ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், பிரெய்னி ஸ்டூடெண்ட்னு ஒரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ட் ஐக்யூ லெவல்னு ஒண்ணு இருக்குல்ல டாக்டர், அதுக்கும் மெமரிக்கும் கண்டிப்பா.
சி
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு. அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
சாதாரண இப்போ நீங்க ஐக்கியூ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுப்பீங்க. இதுதான் உண்மை.
ம். ஓகே.
உங்க லைஃப்ல வந்து உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுப்பீங்க. எதை வந்து நீங்க திருப்பி திருப்பி செய்றீங்களோ அதை ஞாபகம் வச்சுப்பீங்க. இதுதான் விஷயம். இப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, இங்க இருந்து நீங்க வந்து ஒரு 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 பிளேஸ்க்கு நீங்க போகணும்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த இடம் தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என்கிட்ட கேட்பீங்க எப்படி சார் போகணும்னு.
ம்.
நான் உங்களுக்கு வழி சொல்லுவேன். நீங்க மொதல் வாட்டி போறீங்க, ரெண்டாவது வாட்டி போறீங்க, மூணாவது வாட்டி நீங்களே அசால்ட்டா போயிடுவீங்க. நாலாவது வாட்டி என்ன பண்ணுவீங்க, நீங்களே இன்னொருத்தருக்கு வழி சொல்லுவீங்க.
இவர் எங்க இருக்காருன்னா, இப்படியே நேர போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பி அப்புறம் நொட்டாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒண்ணு வரும். அந்த பிள்ளையார் கோயிலை ஒட்டி ஒரு கல்லு சந்துக்குள்ள மூணாவது வீட்டு வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. போய் பார்த்து பேசிக்கங்க.
இங்க மெமரின்றது ரிப்பீட்டட் டூயிங் தான்.
ஐக்யூ லெவலுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இல்ல.
எதுவுமே அதாவது இருக்கலாங்க, பட் மேபி என்னன்னா உங்களுக்கு நாலு வாட்டி பண்றத இன்னொருத்தருக்கு ஒரு ஆறு வாட்டி பண்ணும். பட் இங்க வராதுன்னு எதுவும் கிடையாது.
ஓகே.
சி இப்போ இங்க என்னன்னா நீங்க எந்த சப்ஜெக்ட் படிச்சாலும் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டோட படிக்கணும், டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம படிக்கணும். அண்ட் அதே நேரத்துல அதுக்கு நம்ம வந்து எவ்வளவு மெனக்கெட்டு அந்த பச அவங்க ஆமா பசங்களை மோட்டிவேட் பண்ண கத்துக்கணும்.
எஃபெக்டிவா படிக்கணும்.
வாத்தியாருங்க உனக்கு வராதுன்னு சொல்றத வந்து சத்தியமா சொல்லவே கூடாது. ஆக்சுவலா எல்லா குழந்தைக்கும் திறமை இருக்கும்.
ஓகே.
ஸோ இங்க இது வந்து படிக்கிறது மட்டுமே ஒரு திறமை இல்லை. அண்ட் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டை நம்ம எந்த அளவுக்கு அவங்க எடுக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த மெமரின்றதை வந்து நீங்க ஸ்லோவா கெயின் பண்ணலாம். இப்போ நீங்க
பை ஹார்ட்டிங் சிஸ்டம் அந்த இது மெத்தட் கரெக்டா?
சி பை ஹார்ட் வந்து ரொம்ப கஷ்டம். அது ஆக்சுவலா நீங்க புரிஞ்சு படிக்கிறது ரொம்பவே நல்லது.
ஆ. ஆனா ஆனா இப்போ வந்து எல்லாருமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மக்கப் தான் பண்றாங்க.
இல்ல மக்கப்னாலும் அந்த சப்ஜெக்டை புரியாம நீங்க மக்கப் பண்ணீங்கன்னா மறந்துடுவீங்க.
ம்.
அது ரொம்ப நாளைக்கு நீங்க ரீட்டைன் பண்ண முடியாது. ஸோ நீங்க வந்து கண்டிப்பா வந்து மெமரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டை புரிஞ்சிச்சுன்னா தான் அந்த கான்செப்ட் புரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அதை ஃபுல்லாவே நீங்க இப்ப இருக்கிற எக்ஸாமினேஷன் சிஸ்டத்துக்கு ஒண்ணு விடாம எழுதணுன்றாங்க. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. அப்போ நீங்க புரிஞ்சு படிச்சு அதுக்கப்புறம் திருப்பி ரீகால் மெத்தட். இப்போ நீங்க அதுக்கு ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்றேன் பாருங்களேன்.
ஓகே.
நீங்க ஒரு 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 கான்செப்டை படிச்சிட்டீங்க, ஒரு கொஸ்டினை படிச்சிட்டீங்க.
ம்.
படிச்ச உடனே என்ன ஆகும், நான் படிச்சுட்டேன்னு அவன் நம்புறான்.
ம்.
அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க, மறுநாள் காலைல போய் அதை பத்தி கேட்டோம்னா மறந்துடும்.
ஆமா.
சி அப்ப என்னன்னா அதாவது நீங்க என்ன பண்ணணும், அந்த மாதிரி படிச்ச உடனே டக்குன்னு புக்கை மூடிட்டு நீங்க ரீகால் பண்ணணும்.
போல் தினம் நடிக்காமல், கண்டதை படிக்க துடிக்காமல்.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன், படிச்ச உடனே நான் படிச்சு முடிச்சிட்டேன்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் புக்கை மூடினேன்னா எனக்கு பாதி தான் ஞாபகம் வருது. உடனே என்ன பண்ணேன், திருப்பி திரு திறந்து பார்த்து
நான் நான் கதைகள் இப்ப நம்ம கதைகள்லாம் படிக்கும்போது அதெல்லாம் மறக்கிறது இல்லையே டாக்டர்.
சி அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எழுதப்படுது.
ஓகே.
ஓகேவா? அதுதான் சொல்றேன், உங்க சப்ஜெக்ட் டீச்சிங் மெத்தட் ரொம்ப முக்கியம். அண்ட் அதே நேரத்தில் யார் டீச் பண்றா அவங்களுடைய ஆட்டிடியூடும் ரொம்ப முக்கியம். அண்ட் அதே நேரத்தில் நம்ம படிக்கிறத அடிக்கடிக்கு ரீகால் பண்ணிட்டே இருந்தோம்னா எந்த சப்ஜெக்டும் பசங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே இருக்காது, கிடையவே கிடையாது.
வராதுன்னு எதுவுமே கிடையாது.
யார் வேணாலும் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்க முடியும். அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிற முக்கால்வாசி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே அறுபது மார்க் வாங்கினவங்க தான் ப்ளஸ் டூல.
ஓகே.
புரியுதுங்களா? அவங்க அவங்க லைஃப்ல ஒரு ஒரு ஓவர் the பாயிண்ட்ல வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அவங்க அதை பிடிச்சி பண்ணும் போது அவங்க ஜெயிக்கிறாங்க.
ஓகே.
பட் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதில் அவங்க விட்டுறாங்க. கரியரை ஜெயிக்கணுன்ற வெறி வரும்போது அவங்க அப்போ அறுபது மார்க் வாங்கின பையன் எப்படி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்?
ம், ம், ம்.
ஸோ இங்கே எல்லாராலையும் பண்ண முடியும், ப்ரொவைடட் நம்ம அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அண்ட் எப்பயுமே குழந்தைகளை குறை குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்.
குழந்தைகளை குறை சொல்றது வந்து டீச்சர்ஸும் பண்றாங்க, பேரண்ட்ஸும் பண்றாங்க.
பேரண்ட்ஸும் பண்றாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் there is only வந்து இப்போ பேட் டீச்சர் தானே தவிர பேட் ஸ்டூடெண்ட் கிடையாது.
Okay.
So teachers has to change.
Okay. Thank you doctor.